அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வளர்பிறை பிரதோஷம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சென்னை ஆதம்பாக்கத்தில் உள்ள நந்தீஸ்வரர் திருக்கோயிலுங்க. இந்த கோயில் மிகவும் விசேஷமான திருக்கோயில். பிரதோஷ வழிபாடு இந்த கோயிலில் ரொம்ப ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. பிரிங்கி முனிவர் ஒரு முறை அருகில் உள்ள மலையில் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்தார். அந்த மலை தாங்க பிரிங்கி மலை அல்லது சென்ட் தாமஸ் மலை. காலப்போக்கில் பிரிங்கி மலை தான் பரங்கி மலைன்னு மருவிட்டு திருமண தடை உள்ளவங்க இந்த கோயிலுக்கு 5 பிரதோஷ நாட்களில் 2 ரோஜா பூ மாலை வாங்கி சுவாமிக்கு சமர்ப்பித்து வழிபட்டாங்கன்னா திருமண தடை நீங்கி விரைவில் அவங்களுக்கு கல்யாணம் நடந்தேறுங்க. இது பல பேர் இங்கே பிரதோஷ நாட்களில் சுவாமியை வழிபட்டு பயனடைகிறாங்க. இந்த கோயில் கிபி 950க்கும் முந்தைய வரலாறு உண்டுங்க. ஆதானி சோழன் என்ற சோழ மன்னனால் கட்டப்பட்ட திருக்கோயில் பின்பு மூன்றாம் குலோத்துங்க சோழனால் புதுப்பிக்கப்பட்டது. இந்த கோயிலுக்கு வரணும்னா சென்னை சென்ட் தாமஸ் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கங்க. கோயிலுக்கு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்பும் உண்டுங்க. ரொம்ப தேடி கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்ங்க.